ஹலோ சில்ட்ரன், வெல்கம் டு தி சாட்ரூம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீமத் பாகவதத்தில் ஏழாவது ஸ்கந்தம், சாப்டர் செவன். இதில் வியாசர் நரசிம்ம அவதாரத்தை பற்றி சொல்கிறார். நம்ம எல்லாருக்குமே இந்த கதை தெரியும். இதில் ஒரே ஒரு பாயிண்ட் நம்ம என்ன மென்ஷன் பண்ண போகிறோம்னா, ஹிரண்யகசிபு பிரகலாதனை பார்த்து இந்த தூண்ல இருக்கானா ஹரி அப்படின்னுட்டு தன்னோட ரெண்டு புஜத்னால, ஆர்ம்ஸ்னால, ஸ்ட்ராங் ஆர்ம்ஸால அதை ப்ரெஸ் பண்ணி உடைக்கிறான். அப்போ அதுலேருந்து பிரேக் பண்ணிட்டு பகவான் வெளியில வரப்போது அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு டேசிலிங் லைட், தௌசண்ட் வாட்ஸ்ல ஒரு ஃப்ளட் லைட்ஸ் போட்டோம்னா எப்படி இருக்குமோ அப்படி கண்ணில் தெரியுது. அதே சமயத்துல காதுல செவிடு ஆறா மாதிரி, டெஃப் ஆறா மாதிரி ஒரு தண்டர் போல்ட், இடிமின்னல் சேர்ந்து வரா மாதிரி ஒரு அனுபவம் எல்லாருக்கும் கிடைச்சிது. அது எப்படின்னா, அப்போவே முதல் முதல்ல இந்த லைட் அண்ட் சவுண்டுன்னு இப்பெல்லாம் காமிக்கிறோமே, ஒரு சானிலுமேன்னு டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்லாம் அங்கே இருக்கிற ஓல்டு ஃபோர்ட்டுக்கெல்லாம் ஒரு ஷோ வைக்கிறாளே, அந்த மாதிரி ஷோவை பகவான் என்னைக்கோ தன்னோட நரசிம்ம அவதாரத்தில் பண்ணி காமிச்சிட்டு. இதுக்கு அடுத்தது எட்டாவது ஸ்கந்தம், இது கஜேந்திர மோக்ஷம். இந்த ஸ்டோரியும் உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அடுத்தது பகவானோட கூர்மாவதாரம். எப்பவுமே தேவாஸ்க்கும் அசுராஸ்க்கும் பேட்டில் நடந்துட்டு தான் இருந்தது. ரெண்டு பேருக்குமே எப்பவுமே சண்டை நடக்கும். அதுல சில சமயத்துல தேவர்கள் வந்து பவர்ஃபுல்லாக இருந்திருப்பா, அவ வந்து வின் பண்ணுவா. சில சமயத்துல அசுராள்லாம் பவர்ஃபுல்லாக இருப்பா, அவ வின் பண்ணுவா. இதுல என்ன ஆகும், தேவர்கள் பவர்ஃபுல்லா இருந்தா உலகத்துக்கு நல்லது. ஏன்னா தேவர்கள் எப்பவுமே நல்லது தான் பண்ணுவா எல்லா ஜனங்களுக்கெல்லாம். சூரியன், சந்திரன், வருணன், வாயு இவாளால பூமியில இருக்கிற சகல ஜீவராசிகளுக்கும் லிவிங் கண்டிஷன்ஸ் கிடைக்கிறது. அதனால பகவான் என்ன பிளான் பண்ற, இந்த பாற்கடல்ங்கிறோமே அந்த க்ஷீராப்தி, அதுலேருந்து அடியில இருக்கிற அந்த அமிர்தத்தை எடுத்து தேவர்களுக்கு கொடுத்தாங்க அவ இன்னும் பவர்ஃபுல்லா இருப்பா அப்படின்னு பிளான் பண்ணி அசுராஸ் அண்ட் தேவாஸ் ரெண்டு பேரையுமே ஒன்னா சேர்ந்து அந்த அமிர்தத்தை சமுத்திரத்துலேருந்து சேர்ன் பண்ணி எடுத்துக்கோங்க. சேர்ன் பண்ணுறதுன்னா கடையிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு எப்படி பண்ணணும்? முதல்ல இந்த மந்தரகிரின்ற மேருமலை அதை அந்த சமுத்திரத்துக்கு பேஸில் வைக்கணும்.
அது எப்படி நிற்கும்? நிற்காதே. அதுக்கு தான் இவர் பகவான் கூர்ம அவதாரம் எடுத்துக்கிறார். கூர்மம்னா டார்டாய்ஸ். ஸோ டார்டாய்ஸ் மாதிரி அவர் இருக்கும்போது அவரோட பேக் சைடில் அந்த மேருமலையை வச்சு வாசுகிங்கிற அந்த ஒரு பெரிய சர்பெண்ட் அதை கயிறு மாதிரி யூஸ் பண்ணி அதனால அதை சேர்ன் பண்ணினாக்க கீழேந்து அமு அமிர்தம் வரும் அப்படின்றது அவர் சொல்லி கொடுக்குறார். அந்த மாதிரி கடையிற சமயத்துல நிறைய திங்ஸ் அந்த சமுத்திரத்துலேருந்து வெளியில வருது. முதல்ல அந்த வாசுகிங்கிற அந்த சர்பெண்ட், அந்த பாம்பு இருக்கு இல்லையா, அந்த பாம்பை ஒரு கயிறு மாதிரி வ- கட்டி சேர்ன் பண்றதுனால அந்த பாம்போட வாயிலேருந்து நிறைய விஷம் வருது. அப்ப அந்த விஷமெல்லாம் எல்லாத்துலயும் மிக்ஸ் ஆயிட போகுதுன்னு யாரான அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாளான்னு பார்த்தா யார் ஹெல்ப் பண்றா? ஈஸ்வரன் பரமசிவன் என்ன பண்ற, அந்த பாய்சனை குடிச்சுடுறார். அவர் குடிக்கிறதுனால அவரோட நெக்கெல்லாம் ப்ளூ ஆயிடுது. அதனால தான் அவருக்கு நீலகண்டன்ற பேர் இருக்கு. அதுக்கப்புறம் அதுலேருந்து உச்சைஸ்ரவா அப்படின்ற ஹார்ஸ் வருது, ஒரு குதிரை. அதுக்கப்புறம் ஐராவதம்னு ஒரு ஒயிட் எலிஃபண்ட். அதுக்கப்புறம் மகாலட்சுமியே அதுல வரா. அப்புறம் அதுலேருந்து தன்வந்திரி பகவான் வர்றார். இவர் தேவர்களுக்கெல்லாம் வைத்தியர், டாக்டர். ஆயுர்வேதம்ங்கிறது நம்ம அந்த காலத்துலேருந்து இருக்கிற மெடிசினல் சயின்ஸு. இதை கொடுத்தவர் தன்வந்திரி பகவான் தான். தன்வந்திரி தான் பகவானுக்கே டாக்டர், தேவர்களுக்கெல்லாமும் டாக்டர். இப்போ அவர் பாற்கடல்லேருந்து அந்த அமிர்த கலசத்தை எடுத்துட்டு மேலே வர்றார். நம்ம தேசத்துல எல்லா பார்ட்ஸ்லேயுமே ஆயுர்வேதம் அந்த மெடிசினல் டிசிப்ளின் ரொம்பவும் popular. Ayurveda medicinal colleges, pharmacies, clinic எல்லாமே இருக்கு. இங்கே கொடுக்குற மருந்து வந்து ஹேர்பல் ஹேர்பல் மெடிசின்ஸ் தான் கொடுப்பா. ஹேர்பல்னா நாட்டு மருந்துகள், மூலிகைகள்லேருந்து எடுக்கிற மருந்து. இப்போ அதுலேருந்து அமிர்தம் என்னமோ வந்தாச்சு. ஆனால் பகவான் இப்போ அசுராளுக்கும் அதை கொடுத்துட்டாருன்னா அதில் ஒன்றும் மீனிங்கே இல்லையே, மீனிங்லெஸ் ஆகிடும். அதனால மோகினி அவதாரம் எடுக்கிறார். அப்படின்னா ஒரு மெய்டன், பியூட்டிஃபுல் லுக்கிங் ஏஞ்சல் மாதிரி இருக்கிற ஒரு மெய்டனா தன்னை அவதாரம் எடுத்துன்னு வர்றார், தன்னை மாத்தின்னு வர்றார். அங்கே வந்து அவ எத்தாப்புல இருக்கவே எல்லாரும் ரொம்ப அட்ராக்ட் ஆயிடுறா அவரை பார்த்துட்டு. அவர் அந்த கலசத்தை கையில் எடுத்துட்டு நான் உங்க எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றேன் அப்படின்னு அவளை உட்கார சொல்றார். வரிசையா அமிர்தத்தை கொடுத்துட்டே வர அது உக்காந்துருக்கிற எல்லாருக்கும் வரிசையாக கொடுத்துட்டே வரும்போது தேவாஸ்லாம் முடிஞ்சு அசுராலோட லைனில் வரச்சு அது ஃபினிஷ் ஆயிடுது. அது அமிர்தமே இல்லை, அந்த கலசத்தில் எல்லாம் தீர்ந்து போயிடுது. ரொம்பவும் கோபமாயிடுறா அசுரால்லாம். ஸோ இது ஒரு பெரிய ரேஜில் அவள் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்போ பெரிய யுத்தம் நடக்குது தேவர்களுக்கும் அசுராளுக்கும். அந்த யுத்தத்தை அசுரா சைட்லேருந்து யார் லீடு பண்றா, யார் அவளுக்கு ஒரு மகாராஜாவா இருந்துட்டு பண்றான்னா மகாபலி, பலி சக்கரவர்த்தின்னு பேரு. அவன் பிரகலாதனோட பேரன், கிராண்ட்சன் ஆஃப் பிரகலாதா. இவனும் ஒரு பெரிய விஷ்ணு பக்தன், நாராயணன் கிட்ட ரொம்ப பக்தி பண்றான். அட் the same time அவன் ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் இன்வின்சிபிள் பவர் வச்சுட்டு இருக்கிறதுனால தேவலோகத்துல இருக்கிற எல்லா தேவேந்திரனையும் டிஃபீட் பண்ணிடுறான். டிஃபீட் பண்ணிட்டு அந்த ஒரு அகங்காரத்தினால, அந்த ஒரு ஆரகன்ஸ்னால தேவலோகத்துல இருக்கிற எல்லாரையும் அங்கேருந்து விரட்டி விட்டுடுறான். அதனால எல்லா தேவர்களும் தேவலோகத்துலேருந்து இறங்கி வந்துடுறா. ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு அலையறா. அப்போ மகாபலிக்கு அந்த தேவேந்திரனோட சீட்ல போய் உக்காந்துக்கணும்னு ஒரு ஆசை. அதுக்காக அவன் ஒரு யாகம் பண்றதா இருந்தான், ஒரு பெரிய யஜ்யம். அதே சமயத்துல இந்த தேவர்களோட அம்மா அப்பா கஷ்யப்பர் அண்ட் அதித்தி. அதித்தியோட சில்ட்ரன் தான் எல்லா தேவர்களும். சூரியனுக்கு ஆதித்யான்னு பேரு அதனால தான் வந்தது. அதித்தியோட சன் ஆதித்யா. இவாள்லாம் கஷ்டப்படுறாங்கிறதுனால அவ பெருமாள் நாராயணனுக்கு ஒரு விரதம் இருக்கா, ஒரு மாசம் கஷ்டமான விரதம் ஒண்ணு இருக்கா. அப்போ அவர் வந்து கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும்னு. எனக்கு வந்து இந்த தேவர்கள் நீ எப்படியான காப்பாத்தி கொடு மகாபலி கிட்டேருந்து, அவளை திருப்பியும் பழையபடி தேவலோகத்துல இருக்க வச்சிடு அப்படிங்கிறார். விஷ்ணுவுக்கும் எல்லா காஸ்மிக் ஃபோர்ஸஸையும் ரெஸ்டோர் பண்ணணுன்ற ஒரு விஷ் இருந்ததுனால அவ சரி நானே வந்து உங்களுக்கு பேபியா பிறக்கிறேன் அப்படின்னு வர, அதுதான் வாமன அவதாரமா எடுத்துக்கிறார். மகாபலியை வந்து அவர் வந்து கில் பண்றது இல்லை, மகாபலியை கொல்றது இல்லை. அவன் நல்லவன், அவன் ரொம்ப எல்லா ஜனங்களெல்லாம் நல்லா பார்த்துன்னா விஷ்ணு பக்தன் அவன். அதனால அவனுக்கு only thing was he was very ஆரகண்டுங்கிறதுனால அவனை அசுர லோகத்துக்கு பெரிய ராஜாவா இரு இருக்க சொல்ற. வருஷத்துக்கு ஒரு தடவை நீ மேலே எங்கள் பூமிக்கு வரலாம், நீ வர டேவை ஒரு பெரிய ஃபெஸ்டிவலாக எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுவா அப்படின்னு அவனுக்கு ஒரு வரன் கொடுக்குறார், பூன். அதுபடி தான் இப்போவும் நமக்கு ஓணம் பண்டிகைன்னு கேரளாலெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஃபெஸ்டிவல். அது டென் டேஸ் ஃபெஸ்டிவலாக செலிப்ரேட் பண்ணுறா. இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம்.